பொதுத்தமிழில் 8ஆம் வகுப்பு இயல் 1ல் தமிழ் மொழி வாழ்த்து, தமிழ் மொழி மரபு, தமிழ் வரி வடிவ வளர்ச்சி இந்த 3 டாபிக்குமே போன வீடியோலேயே பார்த்துருப்போம். இன்னும் இந்த வீடியோ நீங்கள் பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷனில் பொது தமிழுக்கான 8000 கொஸ்டினுக்கான பிளேலிஸ்ட் லிங்க் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா சொற்பூங்கா இல்லை மொத்தமாக 40 வினாக்கள் தான் இருக்குது. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். டெலகிராமில் இன்னும் நீங்கள் ஜாயின் பண்ணலாம், ஜாயின் பண்ணிக்கோங்க. டெலகிராம் லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. சொற்பூங்கா இதில் மொத்தமாக 40 வினாக்கள் தான் இருக்குது. செந்தமிழ் அந்தணர் என்று அழைக்கப்படுபவர் ரா இளங்குமரனார். செந்தமிழ் அந்தணர் என்று அழைக்கப்படுபவர் யாருன்னா ரா இளங்குமரனார். தனித்தமிழ் இயக்கம் என்ற நூலின் ஆசிரியர் ரா இளங்குமரனார். தமிழின் தனிப்பெருஞ்சிறப்பு என்ற நூலின் ஆசிரியர் ரா இளங்குமரனார். தமிழிசை இயக்கம் என்ற நூலின் ஆசிரியர் ரா இளங்குமரனார். இலக்கண வரலாறு என்ற நூலின் ஆசிரியர் ரா இளங்குமரனார். ரா இளங்குமரனார் எழுதிய நூல்கள் என்னன்னு கேட்டாங்கன்னா தனித்தமிழ் இயக்கம், தமிழின் தனிப்பெருஞ்சிறப்பு, தமிழிசை இயக்கம், இலக்கண வரலாறு. ரா இளங்குமரனார் எவ்வாறு அழைக்கப்பட்டார்னா செந்தமிழ் அந்தணர். இளங்குமரனார் எந்த நூலை தொகுத்துள்ளார்? தேவநேயம். இளங்குமரனார் எந்த நூலை தொகுத்துள்ளார்னா தேவநேயம். இளங்குமரனார் திருச்சிக்கு அருகில் எந்த ஊரில் திருவள்ளுவர் தவச்சாலையும் பாவாணர் நூலகமும் அமைத்துள்ளார்? அல்லூரில். நெட்டெழுத்து ஏழே ஓரெழுத்து ஒரு மொழி என்று கூறியவர் தொல்காப்பியர். நெட்டெழுத்து ஏழே ஓரெழுத்து ஒரு மொழி என்று கூறியவர் யாருன்னா தொல்காப்பியர். குற்றெழுத்து ஒன்று தனித்து நின்று சொல்லாவது இல்லை என்பதை குற்றெழுத்து ஐந்தும் மொழி நிறைவு இலவே என்று கூறியவர் தொல்காப்பியர். அம்பை குறிக்கும் ஓரெழுத்து ஒரு மொழி ஏ. அம்பை குறிக்கும் ஓரெழுத்து ஒரு மொழி எதுனா ஏ. ஏ என்பதன் பொருள் என்னோடு கூடு, பொருந்து, சேர். இதில் அனைத்துமே சரிதான். ஏ என்பதன் பொருள் என்னோடு கூடு, பொருந்து, சேர். இதில் அனைத்துமே சரிதான். முள்ளம்பன்றியின் பழம்பெயர் எய்ப்பன்றி. மொழி எத்தனை வகைப்படும்? 3 வகைப்படும். மொழி எத்தனை வகைப்படும்னா 3 வகைப்படும். சொன்றி சோரி என்பவை எவ்வார்த்தையிலிருந்து தோன்றின? சொல்.
தமிழில் சொல் என்பதற்கு என்ன பொருள்? நெல். எல்லா சொல்லும் பொருள் குறித்தனவே என்பது யாருடைய கூற்று? தொல்காப்பியர் கூற்று. எல்லா சொல்லும் பொருள் குறித்தனவே என்பது யாருடைய கூற்றுன்னு கேட்டிருக்காங்க. தொல்காப்பியர் கூற்று. மொழி என்பதற்கு டேஸ் என்ற பொருளும் உண்டு. சொல். ஓரெழுத்து ஒரு மொழி எத்தனை உண்டு என்று நன்னூலார் கூறுகிறார்? 42. ஓரெழுத்து ஒரு மொழி எத்தனை உண்டு என்று நன்னூலார் கூறுகிறார்னா 42. ஓரெழுத்து ஒரு மொழியில் இடம்பெற்றுள்ள குறில் எழுத்துக்கள் நோ, து. ஓரெழுத்து ஒரு மொழியில் இடம்பெற்றுள்ள ககர வரிசை எழுத்துக்களின் எண்ணிக்கை எத்தனைன்னு கேட்டிருக்காங்க. 4. ஓரெழுத்து ஒரு மொழியில் இடம்பெற்றுள்ள ககர வரிசை எழுத்துக்களின் எண்ணிக்கை எத்தனைன்னா 4. என்னென்னா கா, கு, கை, கோ. ஓரெழுத்து ஒரு மொழியில் இடம்பெற்றுள்ள ககர வரிசை எழுத்துக்களின் எண்ணிக்கை வந்து 4. என்னென்னா கா, கு, கை, கோ. ஓரெழுத்து ஒரு மொழியில் இடம்பெற்றுள்ள சகர வரிசை எழுத்துக்களின் எண்ணிக்கை எத்தனைன்னு கேட்டிருக்காங்க. 4. என்னென்னா சா, சி, சே, சோ. ஓரெழுத்து ஒரு மொழியில் இடம்பெற்றுள்ள வகர வரிசை எழுத்துக்களின் எண்ணிக்கை கேட்டிருக்காங்க. 4. என்னென்னா வா, வி, வை, வௌ. இதுவரையும் பார்த்தது எல்லாமே 4 எழுத்துக்கள். அடுத்தது ஓரெழுத்து ஒரு மொழியில் இடம்பெற்றுள்ள தகர வரிசை எழுத்துக்களின் எண்ணிக்கை 5. என்னென்னா தா, தி, து, தே, தை. ஓரெழுத்து ஒரு மொழியில் இடம்பெற்றுள்ள நகர வரிசை எழுத்துக்களின் எண்ணிக்கை 5. என்னென்னா நா, நீ, நே, நை, நோ. ஓரெழுத்து ஒரு மொழியில் இடம்பெற்றுள்ள உயிர் எழுத்துக்களின் எண்ணிக்கை இதில் அனைத்துமே சரிதான். ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ. 6 எழுத்துக்கள் மொத்தம். ஓரெழுத்து ஒரு மொழியில் இடம்பெற்றுள்ள உயிர் எழுத்துக்களின் எண்ணிக்கை கேட்டாங்கன்னா 6. என்னென்னா ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ. மகர வரிசையில் ஓரெழுத்து ஒரு மொழியில் இடம்பெற்றுள்ள எழுத்துக்கள் மா, மீ, மு, மே, my, மோ. இதில் அனைத்துமே சரிதான். மகர வரிசையில் ஓரெழுத்து ஒரு மொழியில் இடம்பெற்றுள்ள எழுத்துக்களின் எண்ணிக்கை கேட்டாங்கன்னா 6. என்னென்னா மா, மீ, மு, மே, my, மோ. பகர வரிசையில் ஓரெழுத்து ஒரு மொழியில் இடம்பெற்றுள்ள எழுத்துக்கள் பா, பூ, பே, பை, போ. இதில் அனைத்துமே சரிதான். சகர வரிசையில் ஓரெழுத்து ஒரு மொழியில் இடம்பெற்றுள்ள எழுத்துக்களில் தவறானது எதுன்னு கேட்டிருக்காங்க. சகர வரிசையில் ஓரெழுத்து ஒரு மொழியில் இடம்பெற்றுள்ள எழுத்துக்களில் தவறானது எதுன்னு கேட்டிருக்காங்க. இல்லை தவறானது எதுனா சௌ. சகர வரிசையில் மொத்தம் எத்தனை எழுத்துக்கள்னா 4 தான். என்னென்னா சா, சி, சே, சோ. இல்லை தவறானது எதுன்னு கேட்டிருக்காங்க. சௌ. யகர வரிசையில் ஓரெழுத்து ஒரு மொழியில் இடம்பெற்றுள்ள எழுத்து யா. ஒரே ஒரு எழுத்து தான். யகர வரிசையில் ஓரெழுத்து ஒரு மொழிகளில் இடம்பெற்றுள்ள எழுத்து எதுனா யா. வகர வரிசையில் ஓரெழுத்து ஒரு மொழியில் இடம்பெற்றுள்ள எழுத்துக்களில் தவறானது எதுன்னு கேட்டிருக்காங்க. இதுல தவறானது எதுனா உ. வகர வரிசையில மொத்தம் எத்தனை எழுத்துக்கள்னா 4 எழுத்துக்கள் தான். என்னென்னா வா, வி, வை, வௌ. இந்த 4 எழுத்துக்கள் தான். இதுல தவறானது வந்து உ. விலங்கை குறிக்கும் ஓரெழுத்து ஒரு மொழி சொல் மா. காட்டு பசுவின் வேறு பெயர் ஆமா. காட்டு பசுவின் வேறு பெயர் வந்து ஆமா. கால வெள்ளத்தில் கரைந்து தேய்ந்த எழுத்துக்கள் ஆண் ஆ, மான் மா, கோன் கோ. இதில் அனைத்துமே சரிதான். கால வெள்ளத்தில் கரைந்து தேய்ந்த எழுத்துக்கள் எவைனா ஆண் ஆ, மான் மா, கோன் கோ. தேன் என்ற எழுத்து கால வெள்ளத்தில் எவ்வாறு மாறியது? தே. தேன் என்ற எழுத்து கால வெள்ளத்தில் எவ்வாறு மாறியதுன்னா தே. பேய் என்ற எழுத்து கால வெள்ளத்தில் எவ்வாறு மாறியது? பே. பேய் என்ற எழுத்து கால வெள்ளத்தில் எவ்வாறு மாறியதுன்னா பே. அம்பு விரைந்து செல்வது போல சென்று உரிய கடமை புரிபவன் எவ்வாறு அழைக்கப்பட்டான்? ஏவலன்.
அம்பு விடுவதில் வல்லவனை எவ்வாறு அழைத்தனர்? ஏகலைவன். அம்பு விடும் கலையை தமிழில் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஏகலை. அம்பு விடும் கலையை தமிழில் எவ்வாறு அழைக்கப்படுகிறதுனா ஏகலை. அம்பை எய்பவர் பெண்ணாக இருந்தால் அவரை எவ்வாறு அழைத்தனர்? எயினியர். அம்பை எய்பவர் ஆணாக இருந்தால் அவரை எவ்வாறு அழைத்தனர்? எயினர். அம்பை எய்பவர் ஆணாக இருந்தால் அவரை எவ்வாறு அழைத்தனர்னா எயினர்.